என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் இன்று வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நான் சொல்கின்ற இவரின் உதவியால் உனக்கு நிறைவேறப் போகின்றது. அப்படி யாராக இருக்க முடியும்? உனக்கான உதவிகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர் யாராக இருக்க முடியும் என்று உன்னால் கணிக்க முடிகின்றதா? உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை வந்து சேர்க்கும் பொழுது அதில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரியும் அல்லவா? அம்மா காரணமில்லாமல் நமக்கு எதையும் சொல்ல மாட்டாள் என்பதும் உனக்கு புரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக என்றும் என்றென்றும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எப்பொழுதும் வாய் பேச்சில் அம்மா உனக்கு துணை இருக்கிறாள் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரம் போக, இனி உனக்கு நான் அதனை உணர்வு பூர்வமாக உணர்த்தி காட்டுகிறேன். நான் இருப்பதை என்னவென்று உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இத்தனை நாளமும் என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து இந்த வாழ்க்கையின் மீது கொண்ட பயத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இனி உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நினைத்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எந்த நிலையிலும் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நினைத்தாலே வாழ்க்கை நிச்சயமாக பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் அல்லவா? இந்த விடியலில் உனக்கான நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரால் உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு யார் என்ன செய்வார்கள், நம் வாழ்க்கையில் நமக்கு யார் என்ன கொடுப்பார்கள் என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்றே சொல்ல வேண்டும். இத்தனை காலமும் நாம் பட்ட கஷ்டங்களும் இத்தனை காலமும் நாம் பட்ட வேதனைகளும் நிச்சயமாக தீர்ந்து போக வேண்டிய தருணம் வந்துவிட்டது.
மனமுருகி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் நமக்கு வந்துவிட்டது. இத்தனை காலமும் என் குழந்தை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் உன்னை விட்டு நீங்க போகிறது. நாளைய மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலானது உன் வாழ்க்கையில் அத்தனை பெரிய ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன் அம்மாவினுடைய அன்பு உன் வாழ்க்கையில் எந்த அளவில் இருக்கிறது என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றவும் எப்பேற்பட்ட நல்ல விஷயமாக இருந்தாலும் அதை உடனே உனக்கு தெரியப்படுத்தவும் அம்மா முன்னே வந்து கொண்டிருக்கின்றேன் என்பது உனக்கு புரியும் அல்லவா? இதையெல்லாம் என் குழந்தை நீ கவனத்தில் கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதற்காக நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ உணர்கின்ற தருணம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனையும் நீ உணரத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, கஷ்டமோ கவலையோ அத்தனையையும் மறந்துவிட்டு அம்மாவின் வார்த்தைகளை கேட்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கிறதல்லவா? அது போதுமே. என் குழந்தை இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விடும். எந்த சூழ்நிலையிலும் இந்த அம்மாவின் அன்பினால் தன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ளும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் நான் உன் முன்னால் வருகின்ற இந்த சூழ்நிலைக்காக என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி நடக்கப் போவது என்ன என்பதனை நீ நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எத்தனையோ முறை நான் உன்னிடத்தில் வந்து பல விஷயங்களை எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் நீ நம்பாமல் போயிருக்கின்றாய். மீண்டும் மீண்டும் அதே கஷ்டத்திற்குள்ளும் சிக்கி தவித்திருக்கின்றாய். ஒரு உதவி கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் அந்த உதவியை பெறுவதற்கான முயற்சிகளை தானே நாம் செய்திருக்க வேண்டும். அதை விடுத்து தானாகவே எல்லாம் நடக்கும் என்று நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எதுவுமே உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த நிலையிலும் நாம் சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களானாலும் அதிலிருந்து நமக்கான மனநிறைவை முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நாம் முன்னின்று கொண்டிருக்க வேண்டும். எந்த நிலையை நாம் இந்த வாழ்க்கையில் இழந்தோமோ அந்த நிலையை மீட்டெடுக்க நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, நீ முன்னின்று நடத்துகின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்றால் அந்த விஷயத்தை நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அந்த விஷயத்தை நாம் முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. நீதான் உனக்கிருக்கின்ற மன வலிமையை இல்லாதது போல நினைத்து கொண்டிருக்கின்றாய். நீயாகவே உன்னால் எதுவும் முடியாது என்று எண்ணிக்கொள்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் எந்த விஷயமாக இருந்தாலுமே அதை நீ முடியாது, நடக்காது என்று நினைப்பதனால்தான் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை வந்து சேராமல் போய்விடுகின்றது. உன்னை வந்து சேர வேண்டிய அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு விலகிச் சென்று விடுகின்றது. இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க முன்னே வந்து கொண்டே இரு. எப்பேற்பட்ட நிலையிலும் நீ சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். அது போதும். வேறு எதுவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக தேவையில்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் தாண்டி நான் உன்னோடு வாழ வேண்டிய இந்த தருணத்தில் எப்பொழுதுமே என் குழந்தை மனமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டும் என்பதனை யோசித்துவிடு. என் குழந்தையே, நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டாலுமே அதில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ என்று உணர்கின்றாயோ அன்றே இந்த வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு ஒரு சேர கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இத்தனை நேரம் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அதிலிருந்து உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொண்டிருந்திருப்பாய். தேவையில்லாத எண்ணங்களை மனதிற்குள் வைத்திருந்திருப்பாய். ஆனால் அத்தனையையும் தூக்கி எறிந்துவிட்டு அம்மாவின் வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தாயல்லவா? இந்த பத்து நிமிடமாவது கவலையில்லாத ஒரு நிலையை உனக்குள் உணர்ந்தாயல்லவா? அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இது போன்று இந்த கவலைகளை எல்லாம் மறக்கக்கூடிய திறமை உனக்குள் தானாகவே வந்துவிடும். எப்பொழுதுமே எல்லா பிரச்சனைகளையுமே தூக்கி கொண்டு சுமப்பதனால் மட்டும்தான் நமக்கு வாழ்க்கையில் நன்மைகள் நடக்காமல் போய்விடுகின்றது. எல்லா கஷ்டங்களையும் நாம் மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டிருப்பதனால்தான் நமக்கு எந்த நன்மைகளும் நடக்காமல் போய்விடுகின்றது. இவை எல்லாவற்றையும் கடந்து நாம் வாழ ஆசைப்பட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அப்பொழுது மிகப்பெரிய சந்தோஷத்தை நமக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
எதிர்பாராத மாற்றங்களுக்கு உட்பட்டு இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயானால் இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. நான் உனக்கு கொடுப்பதை ஒருபோதும் என் பிள்ளை நீ தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் உனக்கு தருகின்ற விஷயத்தை ஒருபோதும் நீ இல்லை என்று மறுத்துவிட முடியாது. என் குழந்தையே, நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட விடியலாக இருக்கும். மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலோடு திருவோண நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் கூடி வருகின்றது. நாளை மதியத்திற்கு மேல் திருவோணம் நட்சத்திரமும் ஏகாதசி திதியும் ஆரம்பமாகி விடுகின்றது. பெருமாளுக்கு உரிய நட்சத்திரமும் பெருமாளுக்கு உகந்த திதியும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில், அதுவும் செவ்வாய் கிழமையில் கூடி வந்திருக்கின்ற அந்த நேரத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பெருமாளினுடைய உதவி மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதையுமே நாம் தெளிவாக ஏற்றுக்கொண்டு தெளிவான மனநிலையோடு அடைய நினைத்தோமானால் அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கத்தான் செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வந்துவிட்டால் உனக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று புரிய வரும் அல்லவா? அதையெல்லாம் நீ உணரத்தான் வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த நேரம் இந்த மாற்றம் உனக்குள் வந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியாவது நாளைய தினம் பெருமாளின் உதவியை நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் உனக்கு முடிவு கிடைக்கும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதற்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு அத்தனை சந்தோஷத்தையும் ஒரு சேர பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் இனிமேலும் எப்பொழுதும் நான் நல்லபடியாக இருப்பேன் என்கின்ற ஒரு உணர்வையும் உனக்குள் நீ கொண்டு வந்து விடுவாய். உனக்கு பெருமாளினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக நாளைய தினம் கிடைக்க வேண்டும். அதற்கு என் குழந்தை மனதார அவரை நீ நினைத்து கொண்டாலே போதும். அவரின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக நாளைய அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளில் அவர்களினுடைய கடைக்கண் பார்வையானது உன் மீது விழுந்து விட்டால் போதும். இனி யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. இனி யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களையும் கொடுத்துவிட முடியாது. இனிமேல் எப்பொழுதுமே உனக்கு வெற்றி காலம்தான். இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நீ பெருமகிழ்ச்சியோடும் மிகப்பெரிய சந்தோஷத்தோடும் இருந்து கொண்டிருப்பாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதையும் நான் இருந்து உனக்கு தருவதையும் நீ உணர்ந்து கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதுவே போதும். கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பேரதிசயத்தை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். இந்த மாற்றங்கள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கே உனக்கானதாக முழுமையாக கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு பேரதிர்ஷ்டத்தை அந்த பெருமாள் உனக்கு நிச்சயமாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் அல்லவா? விடுகின்ற பொழுது உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த தருணம் இனி ஒருபொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லை என்பதனை அது உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். அம்மாவின் வார்த்தைகளை கேட்ட என் குழந்தை நிச்சயமாக அடுத்தது என்னவென்று யோசித்து கொண்டே இருக்கிறாயல்லவா? நான் உனக்கு வழி காண்பித்து கொடுப்பேன். செய்வது சரியா தவறா என்று நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாழ்க்கையில் எப்பொழுதும் தான் கெடுதலை நடக்கிறது என்று நினைக்கின்ற பிள்ளை ஒரு நொடி சிந்தித்து பார்த்திருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நிம்மதியும் கிடைப்பதை நீ உணர முடியும். நாம் நினைத்தால்தான் எதுவும் நம்மை வந்து சேரும் என்பது முதலில் உனக்கு புரியட்டும். இனியாவது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னை போட்டு வருத்தி கொள்ளாமல் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை நீ தயாராக வைத்திரு. அத்தனையும் நன்மைக்குத்தான். அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மனமகிழ்ச்சியோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.